இந்தியாவில் உள்ள பல கோடி தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களின் டேட்டாவை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகம். இந்தியாவில் 15 கோடி பேர் இணைய வசதி இல்லாத மொபைல் போன்களை பயன்படுத்தி வருகின்றனர். அதாவது கால், SMS வசதியை மட்டும் வைத்து புதிய மாதாந்திர ரீசார்ஜ் பேக்குகளை உருவாக்குங்கள் என டிராய் தெரிவித்துள்ளது. ஏனெனில் தற்போதைய சூழ்நிலையில் இணைய சேவையை பயன்படுத்தாத வாடிக்கையாளர்களும் டேட்டாவுடன் தான் ரீசார்ஜ் செய்ய வேண்டிய நிலை உள்ளது. இதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தாத சேவைகளுக்கும் சேர்த்து கட்டணம் செலுத்தி வருகின்றனர். இதை தடுக்கும் விதமாக தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கான ஒழுங்குமுறை ஆணையமான டிராய் பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்தியாவில் ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா ஆகிய தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் அரசு நிறுவனமான BSNL தொலைத்தொடர்பு சேவையை வழங்கி வருகின்றன. ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா ஆகிய நிறுவனங்கள் பல்வேறு விலைகளில் ரீசார்ஜ் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக போட்டி போட்டு செயல்பட்டு வருகின்றன. மேற்கண்ட செல்போன் ரீசார்ஜ் நிறுவனங்கள் கால்ஸ் வசதி, MMS வசதி மற்றும் டேட்டா ஆகியவற்றை கொண்ட தொகுப்பு ரீசார்ஜ் திட்டங்களை தான் செயல்படுத்தி வருகின்றன. கால்ஸ் வசதி மற்றும் MMS வசதிகளுக்கு என்று தனியாக திட்டங்கள் ஏதும் இல்லை. இதனால் டேட்டா பயன்பாடு தேவையில்லாத வாடிக்கையாளர்களும் கால்ஸ் வசதி, MMS வசதி மற்றும் டேட்டா வசதி கொண்ட தொகுப்பு திட்டங்களை தான் ரீசார்ஜ் செய்ய வேண்டியுள்ளது. இந்த தொகுப்பு திட்டங்களுக்கு கட்டணம் அதிகமாக உள்ளது. இதனால் கால்ஸ் வசதி மற்றும் MMS வசதிகளுக்கு என்று தனியாக திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்று வாடிக்கையாளர்கள் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்தனர். இந்த விஷயத்தில் களமிறங்கிய இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் குரல் அழைப்புகள் மற்றும் MMSக்கு ஒரு தனித்துவமான ரீசார்ஜ் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா ஆகிய செல்போன் ரீசார்ஜ் நிறுவனங்களுக்கு கடந்த மாதம் அதிரடியாக உத்தரவிட்டது. இதனால் இந்த நிறுவனங்கள் மலிவு விலையில் ரீசார்ஜ் திட்டங்களை கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. புதிய விதிகளின்படி ஏர்டெல், ஜியோ, BSNL மற்றும் வோடபோன் ஐடியா உள்ளிட்ட அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் ரூபாய் 10 தொடக்க விலையில் டாப் அப் வவுச்சர்களை கொண்டு வர வேண்டும். டிராய் மற்றொரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. அதாவது சிறப்பு கட்டண வவுச்சர்களின் வேலிடிட்டியை 90 நாட்களில் இருந்து 365 நாட்களாக அதிகரிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. இதனால் ரூபாய் 10 விலையில் ஒரு ஆண்டு வேலிடிட்டி கிடைக்கும் திட்டங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. டிராய் இந்த நடவடிக்கை வாடிக்கையாளர்கள் மலிவான மற்றும் நீண்ட கால ரீசார்ஜ் திட்டங்களை பயன்படுத்த உதவுகிறது. தற்போது 2G சேவைகளை பயன்படுத்தும் 150 மில்லியனுக்கும் அதிகமான இந்திய ஸ்மார்ட் போன் வாடிக்கையாளர்கள் கடந்த மாதம் டிராய் வெளியிட்ட புதிய வழிகாட்டுதல்களால் பயனடைவார்கள். கால்ஸ் வசதி மற்றும் MMS வசதிகளுக்கு என்று தனியாக திட்டங்கள் கொண்டு வந்தால் கட்டணங்கள் பெருமளவு குறையும். இதேபோல் டேட்டாக்களுக்கு மட்டும் குறைந்த விலையில் ரீசார்ஜ் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் எனவும் வாடிக்கையாளர்கள் வலியுறுத்தி இருக்கின்றனர். டிராய் புதிய விதிகளை அமல்படுத்தியுள்ளதால் இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்ற தொலைத்தொடர்பு துறை நிறுவனங்களுக்கு 2 வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அறிக்கைகள் கூறுகின்றன.
இந்த திட்டங்கள் எப்போது தொடங்கப்படும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இல்லை. ஆனாலும் ஜனவரி மாத இறுதிக்குள் கால்ஸ் வசதி மற்றும் MMS வசதிகளுக்கு என்றும் தனியாக மலிவு விலை ரீசார்ஜ் திட்டங்களை செல்போன் ரீசார்ஜ் நிறுவனங்கள் கொண்டு வரும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.